நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மாட்டுக்கு புடிக்கயிறு எப்படி போடுறது அப்படிங்கிறத கட்டுறதுங்கிறத பார்க்கலாங்க இன்றைக்கி. அதுக்கு இந்த பழைய இது இங்கே இருந்தது, அது அறுந்து போச்சுங்க. அதை திருவாணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து கடைங்களில் கிடைக்கக்கூடிய புடிக்கயிறுங்க. இது அந்த குளச்சல் பாருங்கள், இது அவங்க போட்டு கொடுக்குற குளச்சல். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் சுத்தமாக தாங்காதுங்க. தண்ணி படுறது இத்து போயிடும். அந்த திருவாணி கம்பியில் அப்படியே இருக்கிறதுனால அது இத்து போய் டப்புன்னு வந்துடுதுங்க. அதனால் நம்மளே ஒரு கயிறு கொஞ்சம் மொத்தமான கயிறை வச்சு போட்டோம்னா கயிற்றுல போடுறப்ப நல்லா வருதுங்க. அந்த நம்ம போடுறது நல்லா ரொம்ப நாள் வரும். அது பாருங்கள், இதுக்கு திருவாணியை அந்த கயிற்றுக்குள்ளே விட்டுக்கிறோம். விட்டுட்டு அந்த நூலை பிரித்தோம்னா நடுவில் இருக்க நூல் நமக்கு தேவையில்லைங்க. அதனால் அது கொஞ்சம் அடையாளத்துக்காக அதை மட்டும் முடிச்சு போட்டுக்கிறேன். இது நானே கட்டிக்கிட்டே எடுக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், பொறுமையாகவே சொல்கிறேன். இப்போ அந்த நம்ம குளச்சல் போடுற இடத்துக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக ஏதாவது கயிறு போட்டு கட்டிக்கலாங்க. இது பாருங்கள், இதை அப்படி கட்டிக்கிட்டோம்னா அந்த நமக்கு அது பிரியாமல் இருக்குங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இது தேவையில்லை, அதுக்கப்புறம் இதை அறுத்து எடுத்துடலாம். அந்த சிகப்பு கலரில் இருக்கிறத அறுத்துடலாம். இப்போது அந்த நடுவில் முடிச்சு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அந்த ஒரு பெரிய அந்த நூலை மட்டும் எடுத்து நம்ம அதுக்கு நமக்கு அது தேவையில்லைங்க. அதனால் நடு இதை மட்டும் கட் பண்ணணும். அதுக்காக தான் முடிச்சு போட்டது. நான் இதில் இப்படி சிகப்பு கயிறு போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எது நடுக்கயிறுன்றது நமக்கு தெரியாது. அதுக்காக தான் அடையாளத்துக்காக முன்னாடியே முடிச்சு போட்டேன். அதை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மொத்தம் 5 நூல் வருங்க இதில். அதை கட் பண்ணதுக்கப்புறம் 5 நூல் வரும். நடுக்கயிறு தேவையில்லை, அதை கட் பண்ணிடலாம். இப்போது இதை ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ இந்த கயிறு இருக்குது பார்த்திங்களா, அந்த கயிறு பக்கெட்டு பின்னிருக்காங்களா, அதில் பின்னலில் ஒவ்வொரு நூலாக எடுத்து நம்ம இந்த தனித்தனியாக இருக்குது பார்த்திங்களா அந்த பிரி, அந்த அந்த பிரியை அது உள்ளே விட்டு விட்டு எடுக்கணுங்க. பொறுமையாகவே செய்யலாங்க, பொறுமையாகவே பாருங்கள். அது இதெல்லாம் இந்த மாதிரி கட்டுறது பார்த்திங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு, ரேக்லா ரேஸ் காளை மாடுகளுக்கெலாம் கட்டினா சூப்பராக இருக்குங்க. நல்லா வடை மாதிரி இருக்கும் கயிறு. அந்த கயிற்றுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு குளச்சல் போட்டோம்னாக்கா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த இதில் விட்டு விட்டு எடுத்துக்கணுங்க. அவங்க அந்த பின்னல் போட்டிருக்காங்களோ அந்த பின்னலில் ஒவ்வொரு கயிற்றையும் அந்த பின்னலில் அடுத்தடுத்த கயிற்றுல அப்படி அப்படியே போடணுங்க. 5 இதையும் உள்ளே விட்டு எடுத்துட்டு நல்லா டைட் வச்சுக்கணுங்க. இதில் மெயினே வந்து ஒவ்வொரு இது செய்கிறப்பையும் நல்லா இறுக்கி இறுக்கி டைட் வச்சுக்கணுங்க. நம்ம முடிஞ்சால் நம்ம கையில் எந்த அளவுக்கு வச்சா அதுவே போதுங்க. எந்த அளவுக்கு நம்மளால் இறுக்கமாக பண்ண முடியுமோ அதுவே போதும். இது பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா இழுத்துக்கணுங்க.
எல்லாத்தையும் நல்லா டைட் வச்சாச்சுங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போது பாருங்கள் எப்படி என்ன பண்ணுறேன்னு. ஏதாவது ஒரு கயிறை செலக்ட் பண்ணிக்கலாங்க, நான் இதுன்ட்டு கிடையாது. இப்போ அந்த கயிறை எடுத்துகிட்டு இந்த பாருங்களேன், ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு மாதிரி இது பார்த்திங்கன்னா ஒரு தெரியுதுங்களா, அந்த மாதிரி சின்னதாக ஒரு லூஸ் உள்ளே விட்டு அதை அடுத்த கயிறை கீழே விட்டுக்கணும். அப்புறம் அது மேலே, இப்போ நான் சொல்கிறத நான் என்ன பண்ணுறேன்றதை நான் அப்படியே தான் சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். மறுபடியும் கூட நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கயிறை இப்படி மடித்து வச்சுக்கிறோம், அதுக்கு கீழே ஒரு கயிறை விட்டுக்கிறோம். அப்படியே திரும்ப அந்த கயிறை மேலே எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த கயிறை அப்படி அப்படியே பண்ணணுங்க. உள்ளே இப்போ அடுத்த கயிறை எடுத்துக்கிறோமா, இதை கீழே விட்டுக்கணும். இப்போ இந்த கயிறை மேலே எடுத்துக்கிட்டு திரும்பவும் இந்த கயிறை கீழே விட்டுக்கணும், அடுத்த கயிறை. இப்படியே பண்ணிக்கிட்டே வரணுங்க. நீங்கள் திரும்ப கொஞ்சம் அப்படியே நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா பக்கத்தில் வந்தே காட்டுறேன் பாருங்கள். ஒரு கயிறை எடுத்துகிட்டு அடுத்த கயிறை கீழே விட்டுக்கணும். அந்த எடுத்த கயிறை திரும்ப கீழே விட்டுக்கணுங்க. அப்படியே பின்னல் மாதிரி தான் போடணுங்க. கடைசியாக வர கயிறை நம்ம அந்த கொஞ்சம் லூஸ் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த கயிற்றுல மேலேருந்து கீழே விடணுங்க. கீழேருந்து மேலே இழுக்கக்கூடாது. எல்லாமே அந்த கயிறு இருக்க திசையை நோக்கி அப்படியே பண்ணணுங்க. குளைச்சல் இருக்க பக்கெட்டு கொண்டு போகக்கூடாது, கயிறு இருக்க பக்கெட்டு கொண்டு போகணுங்க. இப்போ திரும்ப எல்லாத்தையும் இருக்கணுங்க, அவ்வளோதான். அந்த போட்ட பின்னல் எல்லாத்தையும் இறுக்கிக்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணால் போதுங்க. இது வந்து கயிறு பக்கெட்டு நம்ம இப்போ கட்டியிருக்கோங்க. இது சேம் இதே தான் அப்படியே திருவாணி பக்கெட்டு பண்ணணும். பாருங்கள், இப்போ திருவாணி பக்கெட்டு அந்த வந்து கயிறு பக்கெட்டு அந்த இது போட்டோமா, இப்போ திருவாணி பக்கெட்டு போடுறோம் பாருங்கள். திரும்ப அந்த ஒரு நூலை எடுத்து உள்ளே விட்டுட்டு அது எந்த நூலை வேணாலும் நம்ம இப்படி மடக்கி வச்சுக்கலாம், இதுதான் கிடையாதுங்க. இப்போ கீழே விட்ட நூலை மேலே எடுத்து விடணுங்க. திரும்ப அப்படியே திரும்ப அடுத்த நூலை இப்படி வச்சுட்டு அடுத்த மேலே இருக்க கயிறை கீழே திரும்ப இறக்கி விடணும். இப்படியே தாங்க பின்னிக்கிட்டே வரணும். தனியாக வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு சரியாக காட்ட முடியுதா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அப்படியே தாங்க மொதல் பண்ண மாதிரியே தான் அப்படியே பின்னிக்கிட்டே வரணுங்க. இப்போ ரெண்டாவது இது கூட சரியாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு பின்னது கூட நல்லா தெரிஞ்சது, இப்போ சரிதான்னு தெரில. பாருங்கள், தெரிலனா நான் மறுபடியும் கூட இன்னொரு தடவை வீடியோஸ் போட்டு விட்றேங்க. தெரிலனா உங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணிங்க, நான் போட்டு விட்றேங்க. கடைசி இதை அந்த நம்ம ஒரு வளைய மாதிரி போட்டோம்ல, அதில் உள்ளே விட்டு திருவாணி பக்கெட்டு தான் எல்லாமே இழுக்குங்க, இது வரும். அதையும் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கைக்கு எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துட்டா போதுங்க.
சுத்தமாக என்ன பண்ணாலும் அது வந்து அறாதுங்க, அது பிரிஞ்சு வராது, நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் கட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வருங்க. ஒரு பந்து ரிங்கு போட்டாப்புல இருக்கும், ஒரு குளைச்சல், அது கீழே வந்து ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கயிறெல்லாம் நம்ம அப்படியே ஒட்டை அப்படியே அறுத்து விட்டுறலாங்க. எதுவும் முடிச்செல்லாம் போட தேவையில்ல. எல்லா கயிறையும் பொறுமையாக அப்படியே ஒன்று ஒன்றா அறுத்தரலாங்க. இது ஒரு பக்கெட்டு இது மாதிரி பண்ணிட்டேன்னா இன்னொரு பக்கெட்டும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்கேங்க. இதே மாதிரி ஒரு குளைச்சல், ஏன்னா ஒரு பக்கெட்டு கட்டிட்டு இன்னொரு பக்கெட்டு விட்டோம்னா அந்த நூல் பிரிஞ்சிக்கிட்டு வந்துடும். ஒரு முனையை இப்படி குளைச்சல் போட்டாச்சுங்க, அடுத்த முனைக்கு நான் போட்டிருக்கேன். அப்புறம் கடைசியாக அந்த இதை அதை கட் பண்ணாலும் கட் பண்ணலாம், இல்லாட்டி விட்டுறலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் இதை நல்லா அப்படி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா நல்லா பந்து மாதிரி அப்படியே உருண்டையாக வந்துடுங்க. பாருங்கள் எப்படி இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்லா மொத்தமான கயிறுக்கு, நல்லா பெரிய காளை மாட்டுக்கெலாம் ஜல்லிக்கட்டு மாட்டுக்கெலாம் போடுறப்ப நல்லா மொத்தமான கயிறு போடுவாங்களே, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எங்கிட்டு முடிச்சு போட்டிருக்கோன்றதே தெரியாது, நல்லா நீட்டாக இருக்குங்க. மாட்டுக்கு கட்டினாலும் நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.